வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். உலக புகழ்பெற்ற நாடக ஆசிரியரான ஷேக்ஸ்பியர் பல நாடகங்களை எழுதியிருக்கிறார். அவற்றை மகிழ்ச்சிகரமான நாடகங்கள், துயரமான நாடகங்கள், காமெடி அண்ட் ட்ராஜடி பிளேஸ் என்று சொல்லுவார்கள். அவற்றுள் மகிழ்ச்சிகரமான நாடகங்களில் ஒன்று All is well that ends well என்பது. 1623ஆம் ஆண்டு வெளிவந்த நாடக நூல் அது. அந்த நாடகத்தில் ஷேக்ஸ்பியர் ஒரு வரியை எழுதியிருப்பார். அதில் மூன்று தொடர்கள் இருக்கின்றன. அந்த மூன்று தொடர்களும் எல்லா நாட்டினருக்கும் எல்லா மதத்தினருக்கும் பொருந்தும் என்று சொல்லலாம். பெண், ஆண் யாராக இருந்தாலும் அந்த வரிகளை வாழ்வில் எடுத்துக்கொண்டால் அவை வெற்றியின் மந்திரம் என்று கூட நாம் எடுத்துச் சொல்ல முடியும். ஷேக்ஸ்பியர் சொன்னார், love all, trust a few, do wrong to none என்பதுதான் அந்த மூன்று தொடர்களை கொண்ட ஒரு வரி. எல்லோரையும் நேசியுங்கள், ஆனால் சிலரை மட்டுமே நம்புங்கள், யாருக்கும் தீங்கு செய்யாதீர்கள். நேசிப்பதில் பாகுபாடு தேவையில்லை. எதிரிகளை கூட நேசிக்கலாம், ஆனால் எல்லோரையும் நம்பிவிடக்கூடாது. சிலரை மட்டுமே நம்ப வேண்டும். போகட்டும், யாருக்கும் தீங்கு செய்ய வேண்டாம் என்பதுதான் ஷேக்ஸ்பியர் சொல்லி தந்திருக்கிற பாடம்.